திரும்ப நாங்கள் வந்து பதிகிறோம்.
சரிங்க சார்.
எந்த ஒரு நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
ஆ. ஆம்.
மகளிர் தங்களின் உரிமை தொகையை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா?
ஆம்.
மாணவர்களுக்கான கல்வி நிதி உதவி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையற்ற கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா?
ஆம்.
டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா?
ஆம்.
இவை அனைத்தும் சாத்தியப்ப சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க ஒரு திரு மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா?
ஆம்.
இப்போ நீங்கள் திமுகவில் வந்து உறுப்பினராக சேர்ந்துக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்க. இந்த மகளிர் சுய உதவி குழுக்கு பணம் வருது அவங்களுக்கு?
ஆ, வருதுங்க சார்.
இது ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகை வருது இல்லை?
ஆ, ஆயிரம் ரூபா வருது.
வருது.
சரி, எல்லாத்தையும் படிங்க. இந்த.
எங்க?